வணக்கங்க. சாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நான் தாங்க உங்க இறையருள் பாடகர், சின்ன சின்ன முருகையா பாடல் புகழ், உங்களுக்கு பிடிச்ச வில்லாளி வீரன் பாட்டு பாடின சதாசிவம் பேசுறேன். நிறைய பாடல்கள் நம்ம சதா மீடியாஸ்ல நான் பாடியிருந்தாலும் கூட, என்னுடைய இனிய நண்பர், ரொம்ப அற்புதமான மனிதர், பக்தி பாட்டின் மீது தீராத மோகம் காதல் கொண்டவர், என்னுடைய இனிய நண்பர் பம்பை கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அற்புதமா உடுக்க பம்பையெல்லாம் வாசிக்கக்கூடிய கலைஞர். இப்ப பாடிட்டு இருக்காரு நிறைய பக்தி பாடல்கள். அந்த பாடல்கள் எல்லாமே SK media அப்படிங்கிற யூடியூப் தளத்துல அற்புதமா பதிவிட்டு வர்றாங்க. இசை கண்மணி ராஜா அண்ணா வந்து பக்காவா இசையமைச்சு ஒவ்வொரு பக்தி பாட்டும் நேர்த்தியா அதுல வந்துட்டு இருக்கு. நீங்க எல்லோரும் மறக்காம இந்த மண்டல மகர காலங்களில் ஐயப்பனோட பாடல்களை என்னோட சதா மீடியாஸ்ல எப்படி கேட்டீங்களோ, மற்ற சேனல்ல எப்படி கேட்டீங்களோ, அதே மாதிரி நம்ம அன்பு சகோதரன் கிருஷ்ணன் அவருடைய சேனலுக்கும் நல்ல ஆதரவு தரணும். மறந்துடாதீங்க. சேனல் பேரு SK media. சுவாமியே சரணமையப்பா.